தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கினிய ரிஷபராசினியர்களை, எப்படி இருக்க போகுது இந்த ஒரு மாத காலம், இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுது, எனக்கு என்னவெல்லாம் கிடைக்க காத்திருக்கிறது, ஜூலை பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நான் எந்த விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோமே. ஆனால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் தூள் தமாக்காவா இருக்க போகுது. வாய்ப்புகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் உங்களை கிரகங்களின் வாயிலாக இயக்குகிறது அப்படிதான் சொல்லணும். ஏற்கனவே ராசிநாதன் நம்ம வீட்டுல உட்கார்ந்து ஸ்ட்ராங்கா இருக்காரு, பிரச்சனையே இல்லை. பத்தாவதுக்கு இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் வீட்டுக்கு வேற போக போறாரு. ரெண்டாம் வீட்டுல குருவோட சேர்ந்து அமரப்போகிறார். அந்த குரு யாருன்னு பார்த்தா நம்மளுக்கு பதினோராம் வீட்டு அதிபதி. அப்படியெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த பதினொன்னு ஒண்ணு ரெண்டு எல்லா இடங்களும் சேர்ந்து இயங்கும் போது ரிஷபராசிக்காரர்கள் அல்டிமேட்டான வாழ்வியல் மாற்றத்தை இந்த தடவை சம்பாதிப்பதற்கான ஒரு மிகப்பெரிய நேரமாக இந்த ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக மலரப்போகிறது. ஏன்னா நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய நான்காம் வீடே சந்திரனுடைய வீடு தான். ரிஷப ராசியில உச்சமடைகிற பிளானட்டே சந்திரன் தான். அவரோட வீட்டுல போய் சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு மாத காலம் என்பது மிகச்சிறந்த ராஜயோகத்தை ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கும். ஓகே, இந்த ஆடி மாதம் எந்த விதத்தை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கண்டிப்பா ஒரு மூணு விஷயத்த ஆடி மாதம் நீங்க ரிஷபராசிக்காரங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய ராஜயோகமான காலம் உங்களை நோக்கி வரப்போகிறது. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சொல்வாக்கும் செயல்வாக்கும் இந்த தடவை கூட போகிறது. நான் சில பேர் சொல்லிட்டு மட்டும் தான் இருக்கீங்க, செய்ய மாட்டேறே அப்படிலாம் உங்களை ஓட்டுனவங்களா மாறி என்னப்பா சொன்ன மாதிரியே செஞ்சுட்ட அப்படின்ற மாதிரி உங்களை ஆச்சரியக்குரிய அப்படியே கண்ணை விரித்து பார்க்க போகிறார்கள். இந்த தடவை நீங்க தொடுற எல்லா முயற்சியும் பழுத்தமாக போகுது. ஏன்னா ஏற்கனவே வந்து ராசிநாதன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காரு. இந்த பக்கம் ரெண்டாம் வீட்டுல குரு இருக்காரு. உண்மையா ஆனஸ்டா மனசாட்சியத்தோடு சொல்லணும், ஆரம்பிச்சிருந்து நல்லா தான் இருக்கு. சும்மா ரிஷபராசிக்காரங்க மோசம்னு போட்டா நான் நம்ப மாட்டேன். என்ன மூன்றாம் இடத்துல வந்து ஆஹ் இது வரைக்கும் அப்படியே உட்கார்ந்து இருந்த அமைப்பெல்லாம் மாறி கொஞ்சம் கேது நான்காம் இடத்துல இருக்குன்றது சுகஸ்தானத்துல மட்டும்தான் அப்பப்ப ஏதோ ஒரு கை வைக்கிறாரே தவிர மத்தபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த பக்கம் சனியும் மிகச்சிறந்த வலுவுல இருக்காரு, ராகுவும் மிகச்சிறந்த வலுவுல இருக்காரு. இப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த தடவை மூன்றாம் இடம் முழுக்க போகிறது, ரெண்டாம் இடம் முழுக்க போகிறது, ஒன்றாம் இடம் முழுக்க போகிறது. வேற என்ன வேணும்? ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஃபர்ஸ்ட் நான் சொல்லக்கூடிய என்ன அப்படின்னா, வக்ரத்துல வேற இந்த பக்கம் போயிட்டு சனி திரும்ப தன்னுடைய வீட்டுக்குள்ளதான் வக்ரம் ஆயிருக்காரு. இந்த அமைப்பெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு எண்ணமெல்லாம் ஈடேற போகிறது. எதெல்லாம் நீங்க நினைச்சீங்களோ அதெல்லாம் சக்சஸ் ஆக போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் திருப்தியா இருக்க போறீங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க போகுது. ஒரு விஷயத்த நம்ம பண்ணணும் பண்ணணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த இதெல்லாம் வந்து நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்ற ஒரு திருப்தி உங்களை நோக்கி வரப்போகிறது. பத்தாவதுக்கு இரண்டாம் வீட்டுல போய் ராசிநாதன் போகும்போது, எப்பயுமே ராசிநாதன் இரண்டாம் வீட்டுல இருக்கும்போது காசு பணம் துட்டு மணிக்கு எந்த குறைச்சலும் இருக்க போல.